Purananuru padal. முயல் சுட்டவாயினும் தருவோம். பாடியவர்: ஆலங்குடி வங்கனார். திணை: வாகை. துறை: வல்லாண் முல்லை. பூவர் படுவீர் கூவல் தோண்டிய செங்கண் சிறுநீர் பெய்த சீரில் முன்றில் இருந்த முதுவாய்ச் சாடி யாம் கடு உண்டன வறிது மாசின்று படலை முன்றிற் சிறுதினை உணங்கல் புறவும் இதழும் அறவும் உண்கெனப் பெய்தற்கு எல்லின்று புழுதே அதனால் முயல் சுட்டவாயினும் தருகுவேம் புகுதந்து இங்குஇருந் தீமோ முதுவாய்ப் பாண. கொடுங்கோட்டு ஆமான் நடுங்குதலைக் குழவி புன்றலைச் சிறார் கன்றெனப் பூட்டும் சீறூர் மன்னன் நெருநை ஞாங்கர் வேந்துவிடு தொழிலொடு சென்றனன் வந்து நின் பாடினி மாலை யணிய வாடாத் தாமரை சூட்டுவன் நினக்கே. செம்மண் நிலப் பள்ளத்தில் தோண்டிய கூவல் கிணற்றுச் செந்நிற நீரின் தெளிவு பருகுவதற்காக என் சிற்றில்லில் உள்ளது. முற்றத்தில் கடுப்பேற்றும் கஃடு என்னும் கள் அகன்ற வாயை உடைய சாடியில் உள்ளது. கொஞ்சமாக இருந்தாலும் அது தூய்மையானது. படல் கட்டிய முற்றம். அங்கு சிறுதானியமான தினையைக் காயவைத்தேன். அதனைப் புறா, இதழ் ஆகிய பறவைகள் முற்றிலுமாகத் தின்றுவிட்டன. பொழுதும் போய்விட்டது. அதனால் உங்களுக்கு முயல் சுட்ட கறியேனும் தருகிறேன். என் வீட்டுக்குள் புகுந்து உண்டு தங்குங்கள். முதுவாய்ப் பாணன் என்பவன் பாட்டுப் பாடும் பாணன். அவன் மனைவி பாடினி. பாணிச்சி என்றும் கூறுவர். என்னுடைய சிறுவர்கள் தலையை ஆட்டும் ஆமான் குட்டிகளைப் பிடித்து வந்து கன்றுகளை ஏரில் பூட்டுவது போல் விளையாடுகின்றனர். என் கணவன் சீறூர் மன்னன் வேந்தன் ஆணைப்படி அவன் தொழிலைச் செய்ய நேற்றுச் சென்றான். நாளை திரும்புவான். வந்ததும் உன் பாடினி தலையில் பொன்னாலான தாமரையை உன்னை பெருமைப்படுத்தும் வகையில் சூட்டிவிடுவான். இன்று எம் இல்லத்தில் தங்குங்கள் என்றாள் அந்த வல்லான்குடிப் பெண். செம்மண் நிலத்தில் உள்ள கூவல் கிணற்று நீரைப் பருகி கள் நிறைந்த சாடியருகே தங்கும்படி பெண் ஒருத்தி கூறுகிறாள். முற்றத்தில் தினையைப் பறவைகள் தின்றதால் முயல் கறி தருவதாக சொல்கிறாள். முதுவாய்ப் பாணனும் பாடினியும் வருகிறார்கள். சிறுவர்கள் ஆமான் குட்டிகளுடன் விளையாடுகிறார்கள். மன்னன் ஆணைப்படி வேலைக்கு சென்ற கணவன் நாளை வருவான் என்றும் வந்ததும் பாடினிக்கு பொன் தாமரை சூட்டுவான் என்றும் கூறி அன்று இல்லத்தில் தங்குமாறு அந்த வல்லான்குடிப் பெண் அழைக்கிறாள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.